அன்பென்னும் வடிவம் தாங்கி நல்ல அறிவென்னும் முடியை சூடி துணிவென்னும் கருவி கொண்டு பகை தூள் என பறக்கச் செய்து கனிவென்னும் முறுவல் சிந்தி என்னை காலமெல்லாம் போற்றி காக்கும் முனிவிலா தமிழே, உன்னை முதன் முதல் வணங்குகின்றேன். நடுவர் உள்ளிட்ட அனைத்து சான்றோர்களையும் வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். நடுவர் அவர்களுக்கு நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். ஐயா, உங்க தலைமையில நாங்கெல்லாம் பேசணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். ஒன்னும் பதில் சொல்ல சிரிச்சாரு. தொலைபேசியில சிரிப்பு சத்தம் கேட்டது, அவ்வளவுதான். நான் இப்ப ஏன் இப்படி சிரிக்கிறாங்கன்னு நினைச்சேன். இப்பதான் தெரியுது, நடுவர் பேசிட்டாருன்னா கம்பராமாயணத்துல வருகின்ற வாலியை போல எதிரே இருக்கவன் யாரும் பேச முடியாது. அவ்வளவுதான். எங்களுடைய கருத்து பூரா அங்க போய் சேர்ந்து மறந்து போச்சு எல்லா விஷயமும். என்ன பேச போறோம் அப்படின்னு யோசிக்கிற நிலைமை ஏற்பட்டது. அந்த படபடப்பு எனக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சேன். பிரீதா மேடம் வந்து கைகாலெல்லாம் உதற உதற அவங்க பாட்டு என்ன இருக்கு அவ்வளவு கிடுகிடுன்னு சொல்லி பிடிச்சாங்க. பக்கத்துல இருக்க நண்பர் சீனிவாசனை பார்த்தேன், அவர் ஆனா அப்படியே பார்த்து உட்கார்ந்து இருக்கிறார். இப்படி ஒரு தோற்றத்தை நீங்க எங்களுக்கு ஏற்படுத்திட்டீங்க. இருந்தாலும் பிரீதா மேடம் சொன்ன சில விஷயங்களை வைத்துக் கொண்டு என்னுடைய கருத்துக்களை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அவர்கள் காதல் திருமணத்தை பற்றி சொன்னாங்க, ஒருவனுக்கு ஒருத்தி அதெல்லாம் சொன்னாங்க. பாரதிதாசன் மிக முக்கியமான செய்தியே இந்த காதலை பற்றி அவர் சொல்லுவதுதான். அவன் ஒரு பையன்கிட்ட போய் கேட்கிறான், உனக்கு என்னப்பா பொண்ணு வேணும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவன் பதில் சொல்றான், மாதுருத்தி வேண்டும் எனக்கும், தமிழ் மகளா இருந்தால்தான் இனிக்கும் அப்படின்னா. பொண்ணு வேணும், என்ன சொல்ல அழகா இருக்கலாம், அப்படி இருக்கணும், அதெல்லாம் இல்ல, தமிழ் பேசுகின்ற ஒரு பெண்ணை எனக்கு திருமணம் செய்து வை. பாரதிதாசனுடைய தமிழ் உணர்வு, எல்லாரும் தமிழ் படிக்கிறான். ஒருத்தன் தமிழ் படிச்சானா பொழப்புக்காக படிக்கிறான், என்னமோ தலையெழுத்தேன்னு தமிழ் படிச்சுட்டேன்னு சொன்னான். ஆனா பாரதிதாசன் சொன்னாரு, தமிழ் படித்தேன், தமிழ் படித்தேன், ஒரு படித்தேன், அதனால் நான் தமிழ் படித்தேன் என்று சொன்னவர் பாரதிதாசன். எவ்வளவு அருமையான செய்தி. நிறைய சொன்னாங்க சமுதாய சமுதாய. பாரதிதாசனை எல்லா பக்கத்திலிருந்தும் பார்க்கலாம். பகுத்தறிவு கொள்கைகளை பாருக்கு தந்தவர் அவர், பொது உடைமை கொள்கையை திசையெட்டும் பரப்பியவர், சாதி சனியனை சாய்த்தவர், மண்டும் மதங்களை மாய்த்தவர், தொழிலாளர் துயர் துடைத்தவர், முதலாளிகள் அஞ்சி ஒடுங்க போர்ப்பாட்டு பாடியவர். இப்படி எந்த பக்கத்திலிருந்து பார்த்தாலும் எப்படி பந்தை தண்ணீரில் அடித்தினால் மேலெழும்பி வருகிறதோ எல்லா இடத்திலும் அவருடைய தமிழ் உணர்வு தான் முகிழ்த்து நிற்குமே தவிர வேற எந்த உணர்வும் வருவதில்லை. பாரதிதாசன் உட்கார்ந்திருக்கார், பாட்டு ஏடு எடுத்து உட்கார்ந்திருக்கிறார். வரிசையா வந்து நிற்கிறது எல்லாமே. தாமரைகள் வருகிறது, ஓடை வருகிறது, வானிலவு வருகிறது, மயில் வருகிறது, பெண் வருகிறார், வேலை சுமக்கின்ற வீரர்கள் வருகிறார்கள், எல்லாம் வரிசையா வந்து நிற்கிறாரு. எல்லாத்தையும் பார்க்கிறாரு. ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான், ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுகை என்று உரைக்கும், காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனிக்கும் ஆடும் மயில் நிகர் பெண்கள் உயர் அன்பினை சீரம் செய்க என்றார். சோலை குளிர் தரும் தங்கள் வரும், பசும் தோகை மயில் வரும் அன்னம் வரும், மாலை பொழுதினில் மேற்கு செயல்விடும் மாணிக்க பருதி காட்சி தரும். இவற்றிடையே இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தால் அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாக்கி என் ஆவியில் வந்து கலந்ததுவே. எவருமே என்னுடைய கண்ணை பறிக்கவில்லை. ஆனால் இன்னலிலே துன்பத்திலே துடிக்கின்ற என்னுடைய தமிழ் மக்களினுடைய உணர்விலே வந்து நின்றார்கள் என்று சொன்னவர். ஏனென்றால் பாரதிதாசனுக்கு தமிழ் தமிழ் அல்ல, தமிழ் அல்ல, அது அவருக்கு உயிர். அது சென்னல் மாற்றிய சோறும் பசுமை தேக்கிய கரியின் மகையும் தன்னிகர் தாம தானிய முதிரை கட்டி தயிரோடு மிளகின் சாரும் நன் மதுரம் செய் கிழங்கு காணில் நாவில் நினைத்திடும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்று சொன்னவன் பாரதிதாசன். உயிரை வளர்க்கிறது தான் பாரதிதாசன். தமிழை பாடியது போல வேற யாரும் பாடினது கிடையாது. அவர் எவ்வளவு அடைமொழி கொடுக்கிறார் தெரியுங்களா பாரதிதாசன் தமிழுக்கு? அந்தமிழ், அமுதத்தமிழ், அருந்தமிழ், அழகு தமிழ், இசைத்தமிழ், இளம் தமிழ், இன்பத்தமிழ், உயர்தமிழ், எழில் தமிழ், ஒண்டமிழ், கருந்தமிழ், கனிதமிழ், கண்ணல் தமிழ், செந்தமிழ், தண்டமிழ், தனித்தமிழ், தன்னே இல்லா தமிழ், தீந்தமிழ், செந்தமிழ், தேன்தமிழ், நந்தமிழ், நற்றமிழ், நிறைதமிழ், பழந்தமிழ், பைந்தமிழ், கொங்கு தமிழ், மண்ணு தமிழ், மாத்தமிழ், முத்தமிழ், வண்டமிழ் என்று சேக்கிழாருடைய பெரிய புராணத்திற்கு பிறகு, சேக்கிழாருடைய பெரிய புராணத்திற்கு பிறகு தமிழுக்கு இத்தனை அடைமொழி கொடுத்தவன் பாரதிதாசன் தான். அது என்ன பாரதிக்கு தமிழுக்கு அடைமொழி கொடுத்து தமிழ் ஒரு உழவரா? இந்த குழந்தையை தூக்கி வச்சுட்டு அப்படிதான் கொஞ்சம் தங்கம், வைரம், சீனி, சர்க்கரை எல்லாம் கொஞ்சம். அதுபோல நம்மளுடைய குழந்தையை கொஞ்சியது போல தன்னுடைய தாயை கொஞ்சி மகிழ்ந்தவன் பாரதிதாசன். எந்த சந்தேகமும் கிடையாது. சொல்றாரு, கண்ணல் தந்த தீஞ்சாரே, கனி தந்த நறுந்துளையே, கவின்சை முல்லை அரும்பு தந்த வெண்ணகையே, எடுத்து மகள் இளங்குடந்தாய், இசைத்து மகள் நல்யாளே, வாய் மடுத்து மகிழ்வேனே, வையத்தின் படுநலவே, வாழ்விற்கோர் புத்துணர்வே, ஐயத்திற்கு அறிவுடையிலான பேச்சு மூச்சு எப்ப பார்த்தாலும் அவருடைய உயரதான். மிக அருமையாக தமிழ் உணர்வை அவர் சொன்னது கூட யாரும் கிடையாது. சமுதாய உணர்வை பாடியிருக்கிறார். ஆனால் அந்த சமுதாய உணர்வை பாடுகின்ற போது கூட அவருடைய உணர்வு தமிழ் சமுதாயம், தமிழ், தமிழர்கள் என்ற ஒரே எண்ணத்தோடு பாடியவன் பாரதிதாசன். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கனியடை ஏறிய சுளையும், முற்றல் கடையடை ஏறிய சாறும், பனிமலர் ஏறிய தேனும், காட்சி பாகடை ஏறிய சுவையும், தனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரினையும் இனியனை என்பேன் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டேன். ஐயா சொன்னாங்க இல்லையா, எங்கள் வாழும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கேமரும் சொல்லும்போது அதுல கூட சொல்லுவாரு, வெண்குருதி தனில் கமர்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம்.
தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரம் உண்டு தமிழருக்கு இப்புவி நூலே என்று பாடியவன் பாரதிதாசன். அவருடைய குரல், அவருடைய பேச்சு, மூச்சு எதை எடுத்தாலும் தமிழ்தான், தமிழர்கள் தான். தமிழ் வாழ வேண்டும், தமிழ் மக்கள் வாழ வேண்டும், தமிழ் உயர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் இன்று எல்லா பாடல்களையும் தந்தவன் பாரதிதாசன் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சொல்றாரு, தான் உயிர் என்பது சாதாரண மனிதனுக்கு இருக்கக்கூடிய மாத்திரம் உயிர் இல்ல, இறந்து போன எலும்பு கூட்டுக்கு கூட உயிர் கொடுக்கக்கூடியதான் தமிழ். இந்த தெருவில் மோடி மஸ்தான் போட்டு வித்த காட்டுவான் பாருங்க, அதே போல ஒரு எலும்பு கூட்டை போட்டுக் கொள்கிறார் பாரதிதாசன். உட்கார்ந்துட்டு ஒரு மருந்து தயார் பண்றாரு. பக்கத்துல இருக்க மோளம் அடிக்கிறான், அடிக்கிறான். அடித்த பிறகு நான் ஒரு மருந்து தயார் பண்ணிருக்கேன் பாருப்பா அப்படின்னாரு. உடனே அவன் கேட்டான், இந்த மருந்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டான். அவர் சொல்றாரு, இதனுடைய பெயர் என்ன தெரியுமா? உள்ளே தொட்டால் உசிரில் இனிக்கும் தெல்லு தமிழ் தம்பி, தெல்லு தமிழ் இதுதான். என்ன தெரியுமா? தமிழ் மருந்து. இது அந்த கூட்டுல தடவரம் பாரு, என்ன வருது பாரு, அப்படியே அந்த கூட்டு மேல தடவுறாரு. தடவுனான அந்த கூடு சொல்றாரு, சிரித்தது பாரடா செந்தமிழ் கூடு, சிரித்தது பாரடா செந்தமிழ் கூடு, விரிந்தது பாரடா அழிந்த நம் நாடு, பாடுது பாரடா பைந்தமிழ் நாடு, முழுச்சி பார்த்து முறுக்குது மீசைய, எதிரி மேல எண்ணம் கொள்ளுது, சொத்த காக்க கத்தியை தூக்குது, தமிழில் நனைந்த தமிழ்நாடு வாத்தியா, ஆடுகு வாத்தியா அழகு நாடு. அவ்வளவு அருமையா. அப்படி அந்த இறந்து போன அந்த எலும்பு கூட்டை கூட எழுந்து நடமாட வைக்கின்ற உணர்வு என்னுடைய தமிழுக்கு உண்டு என்று பாடியவன் பாரதிதாசன். இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நமது, கனியை பிடிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேரு. தமிழை நாங்க பெற்றும் பெரிய பேருடா. அதை போல ஒரு மொழி எங்கும் இருக்காது. இந்த உணர்வு இருக்குமானால் இந்த தமிழ்நாடு உலகத்தை வெல்லும் தரம் இருக்கிறது என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.